வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த November 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிடக் கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மகர ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வளர்ச்சியின் திசைகளை திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். மகர ராசியின் கீழ் மூன்று நட்சத்திரங்கள் தங்கள் தனித்துவமான செல்வாக்கை செலுத்துகின்றன. உத்திராட நட்சத்திரத்தின் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் துறையில் புதிய உயர்வுகள் காத்திருக்கின்றன. பொறுப்புகள் அதிகரிக்கும், அங்கீகாரம் பெருகும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்து உங்கள் முயற்சிகளுக்கு இனிய பலன்களை வழங்குவார். மேலும் நிதி நிலையில் நிலையான வளர்ச்சி தொடரும். திருவோணம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு உறவுகளில் புதிய பரிமாணங்கள் தோன்றும். குரு பகவான் கூட்டுறவு வீட்டில் பின்னோக்கிய பயணத்தில் இருப்பதால் கூட்டு முயற்சிகளில் நிதானமான அணுகுமுறை தேவைப்படும். எனினும் இந்த காலகட்டம் உள்ளார்ந்த வளர்ச்சிக்கு ஏற்றது. தியானம், இறை வழிபாடு போன்றவற்றில் ஈடுபடுவது மன அமைதியையும் தெளிவையும் தரும். அவிட்ட நட்சத்திரத்தின் முதல் இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்கள் படைப்பாற்றலில் புதிய உச்சங்களை எட்டுவார்கள். சனி பகவான் தைரியஸ்தானத்தில் வக்ர நிலையிலிருந்து விடுபட்டு நேர்கதியில் பயணிக்கத் தொடங்குவதால் உங்கள் முயற்சிகளில் புத்துணர்ச்சி பிறக்கும். அதே சமயம் புதிய நட்புகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இவ்வாறு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் விண்மீன்கள் தனித்தனி வரங்களை அருளுகின்றன. உங்கள் நட்சத்திரத்திற்கேற்ப இந்த மாதத்தின் ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். நவம்பர் மாதத்தில் மகர ராசிக்கு விண்மீன்கள் முக்கியமான மாற்றங்களை அருளுகின்றன. சூரிய பகவான் 16ஆம் தேதி வரை 10ஆம் வீட்டில் தனது கிரணங்களை வீசிவிட்டு 17ஆம் தேதி முதல் 11ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். எனவே தொழில் கௌரவத்திலிருந்து வருவாய் மற்றும் சாதனைகள் நோக்கி உங்கள் கவனம் திரும்பும்.
புதன் பகவான் முதல் 9 நாட்கள் 11ஆம் வீட்டில் சஞ்சரித்து 10ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை அதே வீட்டில் வக்ர கதியில் பயணிக்கிறார். பின்னர் 24ஆம் தேதி முதல் 10ஆம் வீட்டிற்கு பின்னோக்கி திரும்புகிறார். மாத இறுதியில் அவர் நேர்கதிக்கு மாறுவார். தொடர்பாடல் ஒப்பந்தங்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்தில் 2 நாட்கள் 9ஆம் வீட்டில் தங்கி 3ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை 10ஆம் வீட்டில் அழகாக சஞ்சரிக்கிறார். அதன்பின் 27ஆம் தேதி முதல் 11ஆம் வீட்டிற்கு இடம்பெயர்கிறார். தொழில் வெற்றியும் நிதி மேம்பாடும் கைகூடும். செவ்வாய் பகவான் முழு மாதமும் 11ஆம் வீட்டில் வீற்றிருந்து உங்கள் லாபங்களையும் இலக்குகளையும் பாதுகாக்கிறார். குரு பகவான் முழு மாதமும் 7ஆம் வீட்டிலேயே தங்கி 12ஆம் தேதி முதல் வக்ரகதியில் பயணிக்கத் தொடங்குகிறார். கூட்டுறவு விஷயங்களில் ஆழமான சிந்தனை தேவைப்படும். சனி பகவான் 3ஆம் வீட்டில் 27ஆம் தேதி வரை பின்னோக்கிய பயணத்தில் இருந்து 28ஆம் தேதி முதல் நேர்கதியில் பயணிக்கிறார். முயற்சிகளில் புது வேகம் பிறக்கும். ராகு பகவான் 2ஆம் வீட்டிலும் கேது பகவான் 8ஆம் வீட்டிலும் தங்கள் வக்ர பயணத்தை தொடர்கிறார்கள். இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அத்தியாயங்களை எழுதட்டும். தொழில்துறையில் இந்த மாதம் மகர ராசிக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. மாதத்தின் முதல் பகுதியில் சூரிய பகவான் தொழில் கௌரவ வீட்டில் பிரகாசிக்கிறார். அதே சமயம் சுக்கிர பகவானின் நீண்ட தங்குதலும் அங்கீகாரத்தையும் மதிப்பையும் பெருக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும், மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். மாதத்தின் இரண்டாம் பகுதியில் சூரிய பகவான் லாபஸ்தானத்திற்கு இடம்பெயர்வதால் வருவாய் பெருகும். நீண்ட கால கனவுகள் நிறைவேறத் தொடங்கும். செவ்வாய் பகவான் முழு மாதமும் லாப வீட்டில் வலுவாக அமர்ந்து உங்கள் முயற்சிகளுக்கு இனிய பலன்களை வழங்குவார். புதன் பகவான் வக்ரகதியில் பயணிக்கும் காலத்தில் ஒப்பந்தங்களிலும் ஆவணங்களிலும் விழிப்புடன் இருங்கள். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் இருமுறை ஆராயுங்கள். எனினும் ஏற்கனவே தொடங்கிய திட்டங்களை மறுபரிசீலனை செய்து மெருகூட்ட இது பொன்னான நேரம். நிதி விஷயத்தில் சுக்கிர பகவான் தனது அருளை பொழிகிறார். முதலீடுகளில் லாபம், சேமிப்பில் வளர்ச்சி, சொத்து விஷயங்களில் முன்னேற்றம் என பல வழிகளில் செல்வம் பெருகும். மாத இறுதியில் அவர் லாபஸ்தானத்திற்கு மாறுவதால் நிதி ஆதாயங்கள் மேலும் அதிகரிக்கும். அதே சமயம் செலவுகளில் நிதானம் காத்து திட்டமிட்டு செயல்படுவது அவசியம்.
தொழில் பயணங்கள் பலன் தரும். புதிய தொடர்புகள் அமையும். சனி பகவான் தைரியஸ்தானத்தில் அமர்ந்து கடின உழைப்பின் பலனை உறுதி செய்கிறார். மேலும் நிதானமான அணுகுமுறையும் தெளிவான நோக்கமும் கொண்டு செயல்படுபவர்களுக்கு இந்த மாதம் வெற்றி மாலை சூட்டும். உங்கள் உழைப்பு உயர்வாக மலரட்டும், செல்வம் செழிக்கட்டும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் சமநிலையான அணுகுமுறை அவசியம். சனி பகவான் தைரியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தோள்பட்டை, கைகள், மூச்சுக்குழாய் பகுதிகளில் கவனம் தேவை. மாதத்தின் பெரும்பகுதி அவர் வக்ர நிலையில் பயணித்து பின் நேர்கதிக்கு மாறுவதால் ஆரம்ப வாரங்களில் சிறிய அசௌகரியங்கள் தோன்றலாம். தவறாமல் உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். சரியான தூக்கமும் சீரான உணவு முறையும் பின்பற்றுங்கள். குரு பகவான் கூட்டுறவு வீட்டில் வக்ர கதியில் செல்வதால் செரிமான மண்டலம், கல்லீரல் ஆகியவற்றில் விழிப்புடன் இருங்கள். எண்ணெய் பலகாரங்கள், கனமான உணவுகளை தவிர்த்து எளிதில் செரிமானமாகும் உணவுகளை உட்கொள்ளுங்கள். நீர் அருந்துவதை அதிகரிக்கவும். செவ்வாய் பகவான் முழு மாதமும் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உங்களுக்கு அதிக ஆற்றல் கிடைக்கும். எனினும் இந்த ஆற்றலை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். அதிகப்படியான உழைப்பால் சோர்வடையாமல் ஓய்வும் உழைப்பும் சமநிலையில் இருக்கட்டும். புதன் பகவான் வக்ர நிலையில் செல்லும் காலத்தில் நரம்பு மண்டலம், மன அழுத்தம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். தியானம், மூச்சு பயிற்சி, யோகா போன்றவை மன அமைதியை தரும். சரியான நேரத்தில் உணவும் தூக்கமும் அவசியம். தேவைப்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறுவதில் தயங்காதீர்கள். உங்கள் உடல் கோயிலாகும். அதை பேணி பாதுகாத்து ஆரோக்கியத்துடன் வாழ்வீராக. உறவுகள் மற்றும் குடும்ப விஷயங்களில் இந்த மாதம் புரிதலும் பொறுமையும் முக்கியமாகும். குரு பகவான் கூட்டுறவு வீட்டில் 12ஆம் தேதி முதல் வக்ரகதியில் பயணிக்கத் தொடங்குவதால் திருமண உறவுகளிலும் வாழ்க்கைத் துணையுடனான தொடர்புகளிலும் மறுபரிசீலனை தேவைப்படும். முன்பு எடுத்த முடிவுகளை மீண்டும் ஆராய்வது நன்மை பயக்கும். எதிர்பார்ப்புகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். சுக்கிர பகவான் தொழில் கௌரவ வீட்டில் நீண்ட காலம் தங்குவதால் உங்கள் தொழில் வெற்றிகள் குடும்பத்திற்கு பெருமை சேர்க்கும். அதே சமயம் அதிகரிக்கும் பொறுப்புகளுக்கிடையே குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதில் சமநிலை காண்பது அவசியம். உங்கள் சாதனைகள் குடும்பத்தினரிடையே மகிழ்ச்சியை பரப்பும். ராகு பகவான் குடும்ப வீட்டில் சஞ்சரிப்பதால் நிதி விஷயங்களில் வெளிப்படையான கலந்தாலோசனை முக்கியம். பொருளாதார முடிவுகள் எடுக்கும்போது அனைவரின் கருத்துக்களையும் கேளுங்கள். சேமிப்பிலும் செலவிலும் ஒருமித்த கருத்து அவசியம்.
குழந்தைகளின் கல்வி விஷயங்களில் ஆதரவு தேவைப்படலாம். பெற்றோர்கள், மூத்தவர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள். சனி பகவான் தைரிய வீட்டில் இருப்பதால் சகோதர உறவுகளில் பொறுப்புகள் வரலாம். எனினும் நண்பர்கள், உறவினர்களுடனான தொடர்புகள் வலுப்பெறும். குடும்ப விழாக்களில் பங்கேற்பது உறவுகளை இனிமையாக்கும். அன்பும் புரிதலும் உங்கள் குடும்பத்தில் நிலைத்திருக்கட்டும். இந்த மாதம் மகர ராசிக்கு சமூக விரிவாக்கமும் மூலோபாய திட்டமிடலும் சிறப்பாக அமையும். செவ்வாய் பகவான் முழு மாதமும் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் சமூக வலைப்பின்னல்களிலும் நட்பு வட்டங்களிலும் உங்கள் செயல்பாடு பெருகும். புதிய தொடர்புகள் உருவாகும். நீண்ட கால கனவுகள் நோக்கி உறுதியான அடிகள் எடுக்கலாம். உங்கள் முன்னெடுப்பு திறன் பலன் தரும். மாதத்தின் இரண்டாம் பகுதியில் சூரிய பகவான் லாப வீட்டிற்கு வருகை தருவதால் சமூக அந்தஸ்து உயரும். குழு நடவடிக்கைகளில் தலைமை பொறுப்பு தேடி வரும். உங்கள் யோசனைகள் பலரால் வரவேற்கப்படும். அமைப்புகளில் உங்கள் செல்வாக்கு விரிவடையும். மாத இறுதியில் சுக்கிர பகவானும் லாபஸ்தானத்திற்கு எழுந்தருளுவதால் சமூக நிகழ்வுகளிலும் கலை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்பு மகிழ்ச்சி தரும். இனிமையான உறவுகள் மலரும். பரஸ்பர நன்மை தரும் கூட்டணிகள் அமையும். படைப்பாற்றல் திட்டங்களில் ஈடுபட அருமையான வாய்ப்புகள் வரும். சனி பகவான் மாத இறுதியில் நேர்கதிக்கு திரும்புவதால் துணிச்சலான முயற்சிகளை மேற்கொள்ள தன்னம்பிக்கை பிறக்கும். சகோதர ஒத்துழைப்பு கிடைக்கும். அண்டை உறவுகள் இனிமையாகும். குறுகிய பயணங்கள் பலன் தரும். தகவல் பரிமாற்றம் சிறப்பாக அமையும். நீண்ட கால வளர்ச்சிக்கான திட்டங்களை வகுக்க இது பொன்னான நேரம். இலக்குகளை தெளிவாக நிர்ணயித்து படிப்படியான செயல்திட்டம் உருவாக்குங்கள். உங்கள் வலைப்பின்னலை விரிவுபடுத்துங்கள். அறிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். திறன்களை மேம்படுத்துங்கள். எனவே தொழில் மன்றங்களில் பங்கேற்று ஆக்கப்பூர்வமான கூட்டணிகள் அமைத்து எதிர்காலத்திற்கு வலுவான அடித்தளம் இடுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற்று சமூகத்தில் உயர்வு காண்பீராக. ஆன்மீக பயணத்தில் இந்த மாதம் மகர ராசிக்கு ஆழமான மாற்றங்கள் காத்திருக்கின்றன. கேது பகவான் மறைபொருள் வீட்டில் சஞ்சரிப்பதால் உள்ளார்ந்த தேடலும் ஆன்மீக விழிப்புணர்வும் தீவிரமடையும். மோட்சம் நோக்கிய பயணத்திற்கு இது அரிய காலம். தியானம், யோகா, மந்திர ஜபம் போன்றவற்றில் ஈடுபடுவது மனதிற்கு ஆழ்ந்த அமைதியை தரும். பழைய பழக்கங்களை விடுத்து புதிய ஆன்மீக பாதையை தழுவ வாய்ப்பு வரும்.
ராகு பகவான் குடும்ப வீட்டில் இருப்பதால் பொருளாதாரத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையே சமநிலை காண்பது அவசியம். வாழ்வியல் உண்மையான மதிப்புகள் எவை என்று சிந்திக்கத் தூண்டும் நேரம் இது. வெறும் பொருள் சேகரிப்பல்ல, அர்த்தமுள்ள வாழ்க்கையே முக்கியம் என்ற உணர்வு வலுப்பெறும். குடும்ப மரபுகளிலும் மூதாதையர் வழிபாட்டிலும் ஈடுபாடு பெருகும். குரு பகவான் கூட்டுறவு வீட்டில் வக்ர கதியில் செல்வதால் ஆன்மீக வழிகாட்டிகளின் போதனைகளை மறுபரிசீலனை செய்ய நல்ல தருணம். ஏற்கனவே கற்ற அறிவை ஆழமாக உள்வாங்கி அன்றாட வாழ்வில் பயன்படுத்துங்கள். புதிய பாதைகளை தேடுவதை விட தொடங்கிய பயிற்சிகளை வலுப்படுத்துவதே சிறந்தது. சனி பகவான் தைரிய வீட்டில் வக்ர நிலையிலிருந்து நேர்கதிக்கு மாறுவதால் தர்ம செயல்களிலும் சேவையிலும் ஈடுபட உள்ளம் தூண்டும். கோயில் தரிசனம், புண்ணிய தலங்களுக்கு பயணம், தான தர்மங்கள் ஆகியவை புண்ணியம் சேர்க்கும். ஆன்மீக நூல்கள் படிப்பது, சத்சங்கத்தில் பங்கேற்பது அறிவை விரிவாக்கும். அதிகாலையில் எழுந்து தியானம் செய்வது, மாலையில் இறை வழிபாடு, சூரிய வணக்கம் போன்ற அன்றாட ஆன்மீக பயிற்சிகள் உங்கள் ஆற்றலை மேம்படுத்தும். உள்ளார்ந்த அமைதியும் தெளிவும் நாளுக்கு நாள் அதிகரிக்கும். இறைவன் அருளால் உங்கள் ஆன்மீக பயணம் ஒளிமயமாகட்டும். நவம்பர் 5ஆம் தேதி அன்று ஐப்பசி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நவம்பர் 20ஆம் தேதி அன்று Karthigai Amavasai நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். November 2025 மகர ராசிக்கு பலதரப்பட்ட அனுபவங்களையும் வளர்ச்சியையும் அருளும் மாதமாக அமைகிறது. தொழில் துறையிலும் நிதி விஷயங்களிலும் குறிப்பிடத்தக்க உயர்வு காணப்படும். சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ஆகியோரின் அருள் பார்வை கௌரவத்தையும் வருவாயையும் பெருக்கும். உங்கள் உழைப்பும் திட்டமிடலும் இணையும் போது வெற்றி நிச்சயம். குரு பகவானின் வக்ர சஞ்சாரமும் புதன் பகவானின் பின்னோக்கிய பயணமும் உறவுகளிலும் தொடர்பாடலிலும் நிதானத்தை கோருகின்றன. பொறுமையும் புரிதலும் உறவுகளை பலப்படுத்தும். முக்கிய முடிவுகளை ஆழ்ந்து சிந்தித்து எடுப்பது நன்மை பயக்கும். சனி பகவான் வக்ர நிலையிலிருந்து விடுபட்டு நேர்கதியில் பயணிப்பதால் தைரியமும் உறுதியும் மலரும். சகோதர ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய முயற்சிகளை துணிவுடன் தொடங்கலாம்.
ஆன்மீக வளர்ச்சியும் பொருள் வளர்ச்சியும் கைகோர்த்து செல்லும் அரிய காலம் இது. உடல் ஆரோக்கியம், உறவு இனிமை, தொழில் மேன்மை, ஆன்ம தேடல் என அனைத்திலும் சமநிலை காணும்போது வாழ்வு முழுமை பெறும். இலக்குகளை நோக்கி நம்பிக்கையுடன் பயணியுங்கள். விண்மீன்களின் வழிகாட்டுதலால் உங்கள் வாழ்வில் நன்மைகள் பெருகட்டும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிடக் கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.